வணக்கம். நிப்டி ஜூன் ஃபியூச்சர்ஸ் பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ எடுக்கப்பட்ட தினம் ஜூன் 26, 2024, பகல் 1:30. இப்போ என்னென்னா, காலையில் சொல்லியிருந்த 23,844 இது என்ன அளவுன்னா, ஜூன் 3, 2024 அன்று, அதாவது எலெக்ஷன் ரிசல்ட்ஸ் வர்றக்கு முதல் நாள், அதாவது யூகங்களின் அடிப்படையில், அதாவது என்டிஏ கூட்டணி வந்து 370 சீட் வரப்போகுது, 400 சீட் வரப்போகுதுன்னு அப்படின்னு சொன்ன யூகங்களின் அடிப்படையில் 23,844 என்ற அளவை அடைந்து அப்புறம் திரும்பவும் மார்க்கெட் கிராஷ் ஆயிடுச்சு. அந்த நிலையை இன்று இப்போ வந்து கிராஸ் செஞ்சுருக்கு. அதனால் இப்போ என்ன இதுன்னு பார்ப்போம். முதல்ல என்ன ட்ரெண்டுன்னு பார்த்துருவோம். இன்னைக்கு கேண்டில் இப்போத்த கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் படி, என்னுடைய ஃபார்முலா படி ட்ரெண்டு வந்து அப் ட்ரெண்டு. ஆனால் இதற்கு சில கண்டிஷன்ஸ் இருக்குது, அதை பார்த்துங்க. இப்போ முக்கியமான 23,844 என்ற அளவை இப்போதைக்கு நம்ம கன்சிடர் பண்ண வேண்டாம். இப்போ 23,854 அளவுகோல், இதை காரணியாக வச்சுக்குவோம். எதற்கு மேல் என்ன இந்த வர்த்தகமானால் up trend, up trend, up target 23,870. இதற்கும் கீழே வர்த்தகமானால் டவுன் ட்ரெண்டு, பெரிய அளவில் கீழே விழுக வாய்ப்பு 23,707. ஆனால் இவ்வளவு பெரிய டார்கெட் வந்து தப்புதமான சிக்னல்களை கொடுக்கலாம். எப்படின்னா, இதுக்கு கீழே வர்த்தகமாச்சுன்னா இப்படி ஒரே இதாக கீழே வரணும், ஒரே நிலையாக 23,707 வரை வரணும். ஆனால் இந்த தப்புதமான சிக்னல்ங்கிறது இது இவ்வளோ பெரிய டார்கெட்டுங்கும் போது என்ன ஆகும்னா, சில இப்படி வந்துக்கிட்டு இருக்கிறப்ப திடீர்னு you turn பண்ணலாம். You turn பண்ணி திரும்பவும் இந்த 23,870 கிராஸ் பண்ணுச்சுன்னா தப்புதமான சிக்னல்னு அர்த்தம். அப்போ வந்து ஷார்ட் செல்லர்ஸ் இங்கே அடித்தவங்க, இங்கே எல்லாம் ஷார்ட் அடித்தவங்கெல்லாம் மாட்டிடுவாங்க. அதனால் இந்த பெரிய டார்கெட்டுன்னு இருக்கும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக செயல்பட வேண்டியது அவசியம். இப்போ வந்து மேல் அளவையும் சொல்லிட்டேன், கீழ் அளவையும் சொல்லிட்டேன். இப்போ அதற்கு மேல் போனால் என்ன அளவுகள்ங்கிறத பார்த்துருவோம். 23,870 கடந்தால் 23,937 நிச்சயம். அதே சமயம் இதை கடக்கும்போது ரிவர்ஸாக வரக்கூடாது. ரிவர்ஸாக வந்தால் 23,870 உடைக்கக்கூடாது. அதை மனசில் வச்சுக்கோங்க. சரி, கீழே 23,707 உடைத்தால் என்ன செய்வது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 23,653, 23,637 என்ற மல்டிபிள் சப்போர்ட் ஜோனை அடையும். இதுதான் நிலைகள். மறவாமல் எங்களது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் ஐக்கானை அழுத்துங்கள். பெல் ஐக்கானை அழுத்துவதன் மூலம் புதிய வீடியோக்கள் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துவிடும். எங்களது யூடியூப் வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள் மற்றும் ஷேர் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.